Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மால்கம் சேவ்ரு பார்க்குக்கு தான் வந்து போயிருக்கோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் சிம்பலையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த மால்கம் சேவ்ரு பார்க் வந்து ஹைதராபாத்தில் நாங்கள் இருக்க பிளேஸில் வந்து பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதனால் எப்போ தோணுதோ அப்போ வந்து விசிட் வந்து பண்ணுவோம். இது சம்மர் டைம் இல்லையா, நிறைய வந்து ஃபேமிலியோடு நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுறதுக்கு இந்த பார்க்குக்கு வருவாங்க. எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஜஸ்ட்டு 10 நிமிஷத்தில் இந்த பார்க்குக்கு வந்து போயிடலாம். ஸோ அதனால் வந்து எப்போல்லாம் எங்களுக்கு வந்து டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு போவார். இதுக்கு முன்னாடி போயிருக்கும் போது மழை வந்துருச்சு, அன்றைக்கி வந்து என்ஜாயே பண்ண முடியல. ஸோ இந்த சண்டே வந்து போயிருந்தோம் மறுபடியும். ஏன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குல்ல, கொஞ்சம் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி பார்க்குக்கு போகும்போது கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போயிருந்தோம். பாப்பா வந்து நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா நிறைய குழந்தைங்க அங்கே வந்து விளையாடுவாங்க. இந்த பார்க் வந்து மண்டேலேருந்து சண்டே வரைக்கும் ரெகுலராக ஓப்பனில் இருக்கும். மார்னிங் வந்து 5 ஓ கிளாக்லேருந்து 9 ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அடுத்து ஈவினிங் வந்து 4 ஓ கிளாக்லேருந்து நைட் 8:30 வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபேமிலியாக நீங்கள் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம். இங்கே ஹைதராபாத்தில் உள்ளவங்க யாராவது இந்த பார்க் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் வந்து விசிட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பார்க் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இதில் இருக்குன்றதுனால நிறைய ஃபேமிலியோடு இங்கே வந்து விசிட் பண்ணுறாங்க. ஒரு சிலர்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபேமிலியோடு வந்து குக் பண்ணி சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து அங்கேயே வந்து சாப்பிடவும் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் வந்து பர்டிகுலராக வந்து ஷட்டில் கிளாக் விளையாடுற இடங்கள். இந்த பார்க்கில் walking, jogging, exercise, work out இதுக்குன்னு தனித்தனியாக வந்து செக்ஷன் செக்ஷனாக வந்து நிறைய இடங்கள் இருக்குது. ஸோ நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படிலாம் நினைக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து டெய்லி வாக்கிங் போனாலே போதுமானது. ஜஸ்ட்டு 1 மந்த்லேயே வந்து உங்களுக்கு தேவையான வெயிட் மெயின்டெனன்ஸை ஈஸியாக நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சன்செட் பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கரெக்டாக ஒரு 6 ஓ கிளாக் இருக்கும். அந்த சன்செட் வந்து அந்த தண்ணியில் விழுந்து அந்த ஷேடோ பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதை வந்து ஷூட் பண்ணியிருந்திருந்தேன். அடுத்து இந்த மாதிரி பெரிய ஒரு ஆறு மாதிரி, அது நடுவில் வந்து நிறைய இந்த மாதிரி பாறைங்க அதெல்லாம் கூட சூப்பராக செட் பண்ணி வச்சுருந்தாங்க.
நாங்கள் போகும்போது ரெண்டு தமிழ் ஃபேமிலியை வந்து மீட் பண்ணியிருந்தோம். அவங்களுமே வந்து எங்கள்கிட்ட பேசினாங்க, நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னு சொல்லி. அப்புறம் நாங்களுமே அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். ஸோ ரெண்டு தமிழ் ஃபேமிலியை இங்கே ஹைதராபாத்தில் மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இது வந்து பர்டிகுலராக ராக்ஸ் ஏரியா. ஸோ அங்கே அதனால தான் வந்து ஹைதராபாத் ராக்ஸ் அப்படின்னு போட்டிருந்தது. நல்லா இருக்குங்க. இங்கே வந்து நம்ம அப்படியே பார்க்கலாம். நிறைய மீன் இருக்குது. ஆனால் வந்து போர்டில் எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, இங்கே வந்து ஃபிஷ்ஷிங் வந்து அலோடே கிடையாதுன்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இங்கே நேச்சரை வந்து இந்த மாதிரி கேதர் பண்ணி வச்சுருக்காங்க இந்த பார்க்கில். எனக்கு பர்டிகுலராக இந்த பார்க்கில் என்ன பிடிச்சதுன்னா இந்த இடம் தான் நல்லா பிடிக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து க்ளீனிங் போட்டு. அந்த பெரிய ஆறு இருக்குதுன்னு சொன்னல, அந்த ஆறில் வந்து க்ளீனிங் பர்பஸ்க்காக இந்த போட்டை வந்து வச்சுருக்காங்க. அப்பப்போ இந்த போட்டை வச்சு க்ளீன் பண்ணிவிடுவாங்களாம். ஸோ பார்த்துட்டு ஒரு வழியாக எல்லாமே என்ஜாய் பண்ணிவிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் நிறைய ஹைதராபாத் டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாம் இருக்குது. வேணுன்றவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல வந்து பார்க்கலாம். பாய், டேக் கேர்.